கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோசனம். ஆடி அமாவாசை சிறப்பு கோபுர தரிசனமாக திரு அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத மருந்தீஸ்வரர் கோயில், திருவான்மியூர் கோபுர தரிசனம். திருவான்மியூர் அருள்மிகு திரிபுர சுந்தரி சமேத மருந்தீஸ்வரர் கோயிலோட மேல கோபுர தரிசனம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாப விமோச்சனம். திரிபுர சுந்தரி சமேத மருந்தீஸ்வரா சரணம் சரணம். ரொம்ப அவர் மருந்தீஸ்வரர்னு பேர். அவரோட விபூதி இட்டாலே அருமருந்து இது. அது துளி ஒன்று வெந்நீரில் போட்டு கொடுத்தாலே குழந்தைகளுக்கெல்லாம் சகல நோய்களும் நீங்கக்கூடிய அபார சக்தி வாய்ந்தவர். இங்கே தியாகேச பெருமானும் கோயில் கொடுத்துருக்கார். இந்த ஊரில் திருவான்மியூரில் தியாகேச பெருமான் அவரோட தனி ஒரு இதுவும் கோயில் கொண்டிருக்கார். இங்கே ரொம்ப சக்தி வாய்ந்த சிவபெருமான். அம்பாள் அம்பாள் மருத்துவ நாயகியாக இருக்கா திரிபுர சுந்தரி. ரொம்ப சக்தி வாய்ந்த சிவன் கோயில் கோபுர தரிசனம். நன்றி. Ramaswamy from Kumbakonam, Mampattu, Thiruvanmiyur.